வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சேந்தமரம் ஊர் அருகில் ஈச்சந்தாங்க ஊரில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக குறைந்த விலை, ஏக்கருக்கு ஆறு லட்சம் தான். நல்லா சோப்பு மண் ஏரியா, தண்ணி உள்ள ஏரியா. இந்த ரோட்டின் இருபுறமும் இடம், மேலே சைடும் இருக்குது, கீழே சைடும் இருக்குது. மொத்தம் பதினாறு ஏக்கரு. பதினாறு ஏக்கர் மொத்தமாக தான் தருவாங்க, பிரிச்சுலாம் தரமாட்டாங்க. அதிகமான இடங்கள் இருக்குது அந்த இடத்துல. இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் எல்க பாயிண்ட்டு. இந்த தார் ரோட்டு கீழே சைடு இடம் இருக்குது, மேலே சைடு இடம் இருக்குது. நண்பர்களே, இந்த சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், குறைஞ்ச விலை குறைஞ்ச விலை இடம். இங்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இதில் உள்ள நிறையா இடம் போட்டிருக்கேன் நான். சேனலில் உள்ள ப்ளே ஸ்டோரில் போய் பாருங்கள், நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ஒரு ஏழு எட்டு இடங்க தான் முடிஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ரோட்டு ரெண்டு சைடுலேயும் இருக்குது. ஈச்சந்தாவிலேருந்து பெரியசாமிபுரம் போகிற ரோட்டில் இருக்குது இந்த இடம். பஸ் ரூட்டு தான். விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. ஒரே பத்திரம், தனி பட்டா, மேப்பு, ஒரே கையெழுத்து. டைரக்ட் ஓனர்கிட்ட தான் பேச போகிறீங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நிறையா இடங்கள் போடுறதில்ல, ரெக்கார்டு வாங்கி தர மாட்டாங்க. நம்மகிட்ட ரெக்கார்டு கையில் கொடுத்தா தான் வீடியோ போடுவேன். இந்த இடத்துக்கு மேப்பும் கொடுத்துருக்காங்க. ஓனர்கிட்ட தான் பேச போகிறீங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம்.
தானே நானே அம்மா தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே அம்மா தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே தானே நானே தன்னே நானே அம்மா தானே நன்னே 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 தானே நானே அம்மா தானே நன்னே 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 தானே நானே.
நீங்க பாடின ராகம் ரொம்ப நல்லா இருந்தது.
நாங்க எங்க பாடினோம்? ஏதோ வேலை செய்யற அலுப்பு.
கட்டிக்கிங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கிங்க காலம் பூரா.
உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
ஏ சம்பநாத்து சரக்காத்து மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா.